ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மணி 8 மணி ஆயிடுச்சு. வீடியோவெல்லாம் போட்டுட்டு கோலமெல்லாம் போட்டுட்டு சாமிக்கு வந்து பூவெல்லாம் கட்டி வச்சுட்டு அப்படியே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். குளிச்ச உடனே விளக்கேத்திட்டு வீடெல்லாம் சாம்பிராணி போட்டுட்டு அப்படியே நேரா பிள்ளையார்பட்டி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்டீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் ஹேர் கலர் டை ஷாம்பு வந்து நான் போட்டிருக்கேன். நான் போட மாட்டேன், நான் குமரி, நான் கருவேப்பிலை ஜூஸ் குடிச்சேன், அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். எப்பவுமே ரியல் என்னவோ அதை தான் சொல்லுவேன். மூஞ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்க்ரப் பேக் மாதிரி ஒண்ணு போட்டிருக்கேன், அது உங்களுக்கு தெரியாது. இப்ப போட்டிருக்கேன். வந்து நான் நிறைய பேர் நம்ப மாட்டேங்கிறீங்க, அக்கா எப்படிக்கா நீங்க அதை வந்து போட்டுட்டு தலை குளிக்கிறீங்க, ஆனா ஷாம்பு போட மாட்டேன்னு சொல்றீங்க அப்படிங்கிறீங்க. இங்க பாருங்க, நேத்து மத்தியானமே வந்து வெந்தயமும் கருஞ்சீரகம் எப்ப நேத்து மத்தியானம் காலையிலேயே ஊற போட்டு அந்த பாருங்க நல்லா ஊறி இருக்குது பாருங்க, தெரியுதா? வெந்தயமும் கருஞ்சீரமும் கரெக்டா சம அளவு போட்டு நல்லா ஊற வச்சிருக்கேன். இது கூட இன்னைக்கு ஒரு சின்னதா ஒரு டிப்ஸ் என்ன சேர்க்க போறேன்னா, முட்டையோட ரெண்டு வெள்ளைக்கரு. இந்த ரெண்டு வெள்ளைக்கருவை எடுக்கிறது வந்து நிறைய பேருக்கு பெரிய தலைவலியா இருக்குது. அந்த மஞ்சக்கருவை தனியா எடுத்துட்டு வெள்ளைக்கருவை சேர்க்கிறத நான் அதை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு வீடியோவா போடுறேன். நான் அதுக்கு முன்னாடி வந்து பூ கட்டி வச்சிருக்கேன், இருங்க உங்களுக்கு காட்டுறேன். பூ வந்து கட்டி வச்சிருக்கேன். எதுக்குனீங்கன்னா நீங்க மல்லிகை பூவெல்லாம் தலையிலேயே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு ரேட்டு 2000 ரூபா விற்கிதான் மல்லிகை பூவு. அதனால பார்த்தேன் நேற்று எங்க பூக்காரக்கா கிட்ட சொல்லி 50 ரூபாய்க்கு சாமிக்கெல்லாம் போட்டாச்சு. இது வந்து கட்டி வச்சிருக்கேன். சரியா, கொஞ்சம் நிலப்படிக்கு போடணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தலையில வைக்கிறதுக்கு, என்னக்கா தலையில போய் இந்த பூ வைக்கிறேன்னு சொல்றேங்கிறீங்க. கண்டிப்பா நான் எந்த பூ கிடைச்சாலும் வச்சுக்குவேன், இந்த இதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். ஏன்னா 1000 ரூபா 500 ரூபா கொடுத்து மல்லிகைப்பூ வச்சாதான், நான் இந்த பூ வச்சா வச்சுக்க முடியாது. அதனால தலை குளிச்சுட்டு இந்த பூ தான் வைக்க பாருங்க. கட்டி வச்சிருக்கேன். சாமிக்கு போறதா இருந்தாலும் சரி நிலப்படிக்கு போடணும். ஏன்னா நிலப்படி வந்துதான் நமக்கு எப்பவுமே எங்களுக்கு கடவுள், நாங்க அப்படிதான் செய்வோம். ஏன்னா நிறைய பேர் நிலப்படிக்கு பூ வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களான்னு எனக்கு தெரியாது. எங்க நிலப்படியை வந்து பாத்தீங்கன்னா அதுல என்னென்ன இருக்கும்னா, கணக்கம்பட்டி சித்தரையாவோட போட்டோ, அப்புறம் தூண்டில் கருப்பு கோயில்ல வந்து கொடுத்த மாலை, திருச்செந்தூர் கடல் மண்ணு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், ஏதாவது ஒரு எலுமிச்சம்பழத்தை கட்டி தொங்க விட்டுருவேன் கண்டிஸ்டிக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிலப்படியில வந்து ரெண்டு எலுமிச்சம்பழம் வைப்பேன், மஞ்சள் குங்குமம் வச்சு வைப்பேன், சாமிக்கிட்டே வைப்பேன். இதெல்லாம் ஒரு சாஸ்திரம், இதெல்லாம் நிறைய பண்ணுவேன். இப்பதான் நான் பண்றது இல்ல, இப்ப பழையபடி அந்த இது மைண்டுக்குள்ள போகணும்ட்டு. சரி ரைட் ஓகே. இப்ப பூ கட்டியாச்சு. ரொம்ப வளவளன்னு பேசினா டைம் கிடையாது. ரெண்டு முட்டையை உடைச்சு மஞ்சள் கருவை எடுத்துட்டு அதுல ஆட் பண்ணிட்டு நீங்க நான் ரொம்ப நேரம் வைக்க போறது இல்லையா, ஏன்னா நான் குளிச்சுட்டு கிளம்பணும். ஆனா வந்து ஷாம்பு போடாம இது போட்டாதான் முடி வந்து நல்லா சூப்பரா சைனிங்கா இருக்கும். பாத்தீங்களா எவ்வளவு ஊற போட்டுருக்கேன், எனக்கு நல்லா பாத்துக்கோங்க. கருஞ்சீரகமும் வெந்தயமும் நல்லா 2 நாள் 3 நாள் கூட ஊற விடுங்க, ஒரு தப்புமே கிடையாது. சரியா, ஊற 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 நல்லா சூப்பரா இருக்கும். இதை குளிச்சுதான் என் முடி நிறைய சாட்சியில எல்லாம் பாத்துருப்பீங்க, நல்லா ஷைனிங்கா பார்லர் போன மாதிரி இருக்கும்ல. இதுதான் ஷாம்பு வந்து நான் மேக்சிமம் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஃபுல்லா அரைச்சிட்டு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்தி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? இதுல ஒண்ணுமே நான் என்ன சேர்க்கல, அந்த இதுதான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி இப்படி தோசை மாவு மாதிரி அரைச்சுக்கோங்க. மிக்சியை கழுவி ஊத்திக்கங்க, இல்லைன்னா கொஞ்சமா இல்லை, ஏன்னா அது வட்ட வட்டமா ஒட்டி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்தி அரைக்கணும், ரொம்ப தண்ணி ஊத்திடாதீங்க. ஏன்னா பெரிய ஜாரில் அவ்வளவு சீக்கிரம் அரைக்காது. குட்டி ஜார்ல கெட்டியா அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊத்தி இது பண்ணுங்க. இதை என்ன பண்ண போறேன்னா திருப்பி இது ஏன் இப்படி பண்றேன் அப்படின்னா, அந்த ஜார்ல இருக்கு பாத்தீங்களா, அந்த இதெல்லாம் ஒட்டி சீக்கிரம் வந்துரும். இல்லைன்னா வந்து வட்ட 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 வட்டம்னு புடிச்சிரும் ஜாரெல்லாம். இப்பயே பாருங்க புடிச்சிருச்சு. எனக்கு அவ்வளவு தண்ணி ஊத்துறேங்கிறீங்களா? இதுவே பத்தாது. சரியா போட்டாச்சா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் ஒரு இதை காட்டிடுறேன். முட்டை வந்து ஒரு முட்டை கூட போதும். ஏன்னா ரொம்ப ஏற்கனவே எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சு. இந்த முட்டையை எப்படி ரெண்டா இது பண்ணுவீங்க? இந்த மாதிரி உங்க வீட்டுல ஜூஸ் வடிகட்டுற சலடை வச்சிருப்பீங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது நீங்க நிறைய பேர் கேட்டீங்களே அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு திருப்பி நான் வீடியோ போடுறேன். அப்படியே போட்டு அப்படியே எடுத்து போட்டுக்காங்க. இந்த மஞ்சள் கரு பாருங்க, இந்த பாருங்க, ஜூஸ் வடிகட்டுறீங்கல்ல, அந்த ஜூஸ் வடிகட்டுறதுல இது வந்து இப்ப கூலிங்கா ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு எடுத்தனால அப்படி கூலிங்கா இருக்கு. இந்த பாருங்க, இப்படி மெதுவா ஆடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மஞ்சக்கரு மட்டும் தனியா வந்துடும். சும்மா இது வந்து ஒரு சத்துக்காக தான். தலை முடிய உடம்புல சாப்பிட்றதாங்க. நீங்க இந்த மாதிரிலாம் பண்றதெல்லாம் வந்து இது வேஸ்ட்டு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இது இந்த அப்படி போட்டு கூட அழுங்காப்புல எடுத்துருங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. இந்த மஞ்சக்கரு வந்து நமக்கு தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கங்க, சமைக்கிற மாதிரி இருந்தா. இல்லைன்னா அவ்வளவுதான் முடிஞ்சா. அந்த மாதிரி வடிகட்டில போட்டு அப்படியே அழுங்காப்புல கையில எடுத்துருங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அந்த மஞ்சக்கரை மட்டும் தனியா வந்துடும். எடுத்துட்டேன்னா வேலை முடிஞ்சா. இப்ப இது வந்து தலைக்கு எங்க போய் தேய்ப்பேன்னா, நான் வெளியே போய் தாங்க வச்சு தேய்ப்பேன். வாங்க வெளியே போய் வச்சு எப்படி தேய்க்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்ப பாருங்க, நல்லா தண்ணியா இருக்கா. இதை ஒரு 10 நிமிஷம் விட்டீங்கன்னா கூட அப்படியே விரைச்சிரும். விரைச்சுன்னா நுர கூட்டி அப்படியே வலுவலு வலுவலுன்னு வந்துடும். இதுல ஒரு முட்டை தான் போட்டிருக்கேன், 2 முட்டை நான் போடல. அப்படி இருந்துங்க பாருங்க, அதோட எஃபெக்ட் இப்படி நீங்க பிசையும் போதே தெரியும். ஒரு மாதிரி வலு வலு வலுவலுன்னு நல்லா கையை போட்டு இப்படி பிசைறிக்காங்க. இப்ப இதில் போய் நான் ஹேர்ல இது தேய்ச்சிருக்கேன். தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அடுத்து இதை தேய்ச்சி காட்டி நான் வீடியோ போடுறேன். இது நான் பேசுறது சவுண்டு கம்மியாக தான் கேட்கும், ஏன்னா வெளியே வந்திருக்கேன். ஏன்னா நான் வெளியே வந்தாதான் இதெல்லாம் வந்து இதாகும். வீட்டுக்குள்ள வச்சு தேய்ச்சேன்னு வச்சுக்கோங்களேன், பூராமே தரையெல்லாம் வட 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 வடன்னு ஆயிருக்கு. இது வந்து வேஸ்ட்டு தரை, நடக்கிற ரோடு தெரியுதா? இங்கே பாருங்க, இப்படி போட்டுக்கோங்க, நல்லா இப்படி போட்டு வேற எதுவுமே சேர்க்கல, உங்க முன்னாடி தான் தேய்க்கிற பாருங்க.
இதை தேய்ச்சி குளிக்கிறது கூட உங்களுக்கு நான் காட்டுறேன். நிறைய பேர் சாம்பு போட மாட்டேன்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிறீங்க. போங்கக்கா, நீங்க பொய் சொல்றீங்க, எப்படிக்கா சாம்பு போடாமன்னு. சாம்பு போடாம தேய்ச்சி காட்டுறேன். இது ரொம்ப அளவுக்கு அதிகமான குளிர்ச்சி, சரியா? அதனால ரொம்ப கூலிங் சேராதவங்க தேய்ச்சிடாதீங்க, ஜன்னி வந்துடும். நான் 2-3 நாள் ஒரு வாட்டி தேய்க்காம ஒட்டி முடி அப்படியே கொட்டுது, கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால கொட்ட விட்டுறக்கூடாது. இப்படி போட்டு நைட்டி வந்து போயிடும். இப்படிதான் தேய்க்கணும். தேய்ச்சி நல்லா வேர்க்குள்ள இறங்குற மாதிரி தேய்க்கணும். தெரியுதா உங்களுக்கு? என்ன பண்றேன் இப்போ, நல்லா தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம், ஒரு 9 மணி 9:30க்கு குளிச்சுட்டு உங்களுக்கு குளிக்கும் போது கூட நான் வீடியோ எடுத்து அப்படியே போடுறேன் பாருங்க. நல்லா ஷாம்பு மாதிரி இப்போவே தெரியுதா உங்களுக்கு? தேய்க்கிறப்ப அந்த சவுண்டு கேட்கும் பாருங்க. கீழே சிந்தி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வீட்டுக்குள்ளே சிந்துச்சுன்னா போகவே போகாது, கழுவ முடியாது உங்களால் தரைய. அதனால இந்த மாதிரி எம்டி இடத்துக்கு வந்துருங்க. நான் எப்பவுமே இங்கே தாங்க நின்று தேய்ப்பேன். முடிஞ்சா ஏற்கனவே குளிருங்க, பனி ஊத்துது. இது ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம், மீறினாலும் அரை மணி நேரம் வச்சிருப்பேன். சரியா? நல்லா தேய்ச்சிட்டேன். தேய்ச்சி அப்படியே பிடிச்சி அப்படியே கொண்டை போட்டுறேன். கொண்டையெல்லாம் போட வராது, இருந்தாலும் இழுத்து பிடிச்சி போட்டுக்கிறேன். சரியா? குளிச்சுட்டு இப்போ நான் வந்து வீடியோ போடுவேன் உங்களுக்கு, எப்படி இருக்கேன் அப்படின்னு பாருங்க. இங்கே பாருங்க, எடிட் பண்ணி போடுவேன் கண்டிப்பாக. நான் முழிச்சோட முடி நிறைய வாட்டி துவட்டி பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, நுர மாதிரி வருதா? இதுதான், இது ஷாம்பே தேவையில்லை, பார்த்துக்கோங்க. இது வந்து அப்படியே நல்லா ஊறு ஊற ஊற அப்படியே ஷாம்பு மாதிரி நுர நுரையா வரும்.
நல்லா போட்டு அப்படியே தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம். ஓகே, வெயிட் பண்ணுங்க. இங்கே வாங்க, என் கையை கூட கேமரா ஆஃப் பண்ண முடியாது. ஹாய் காய், சாரிடி பிள்ளைங்களா, தலை தேய்ச்சி குளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் டைம் இல்லை. இதுவே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கல்ல எவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு. ஏன்னா விளக்கேத்தி சாமி கும்பிட்டு எங்க சாமியாரைய காட்டுறேன் இருங்க, பார்த்துக்கங்க. போட்டிருப்பேன். பூரா சாமி கும்பிட்டனால ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு முதல்ல வீட்டில் முக்கியம் தான். வெத்தலை தீபம் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. 6 வெத்தலை மஞ்சள் குங்குமம் வச்சு சுற்றிலும் பூ வச்சு கீழே எல்லாம் ஒரு பழம் இருந்துச்சு, ஆப்பிள் பழம் தான் இருந்துச்சு, வேற எதுவும் இல்லை. அப்படியே போட்டு எனக்கு தெரிஞ்சதை வச்சு எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு, பார்த்துக்கோங்க. சரியா? ரைட்டா? எப்படி இருக்குது? என்னதான் அக்கா எப்படி இருந்தாலும் சரி, அந்தந்த நாள் வரும்போது கரெக்டா நான் வாட்டுக்கு ரெடியா. இப்போதான் வந்து சாப்பிட்டு இருக்காரு. எங்க வீடே சாம்பிராணி புகை நல்லா அப்படியே. இன்னைக்கு தான்டா வீடே எப்பவுமே சரக்கு வாடையிலேயே இருந்த எங்க வீடு இன்னைக்கு சாம்பிராணி புகையா இருக்குது. அப்படியே வந்து சாப்பிட்டுருக்காருன்னா சாம்பிராணி பாருங்க எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சரியா? நான் அப்படியே கிளம்பி எது எது எந்தெந்த ட்ரெஸ்ஸுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே மேக்கப்பே போடலை, பொட்டுக்கிட்டும் கூட எதுவுமே வைக்கல. இனிமேல் தான் பாருங்க, இப்படிதான் ஒண்ணு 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 ஒண்ணா தேடுவேன். ஒரு ஒரு ட்ரேயா எடுத்து தேடி. ஐயோ ரொம்ப மோசம்டா. ஒரு இடத்துக்கு கிளம்புறதுன்னா என்னால பட்டுனே கிளம்ப முடியலடா. அதுதான்டா ரொம்ப டேஞ்சரா இருக்குது. இந்த ப்ளூக்கு அந்த ப்ளூவா, அந்த ப்ளூக்கு இந்த ப்ளூவா. சரியா? என்ன பண்ண சொல்றீங்க? இந்த பாருங்க, இப்படி எடுத்து இப்படி ஒண்ணு ஒன்னையும் பார்த்து பார்த்து இப்படி வைக்க வேண்டியதா இருக்குது. ஒரு ஃபெமிலியர் ஆனதும் போன, ஏன்னா வெளியே போனா 4 பேர் நம்மளை பார்ப்பாங்க, அப்ப நீட்டா இருக்கணும் இல்லையா? அசிங்கமா இருந்தா நல்லா இருக்காது இல்ல? அதனாலதான் பார்த்து பார்த்து பண்ணுவேன். அதனால தலை இன்னைக்கு தேய்க்க முடியலடி பிள்ளைகளா, கோச்சுக்காதீங்க யாரும். என்னக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வாங்க, எப்படி போட்டுருக்கேன், இதுக்கு மேட்சிங்கா ஏதாவது போடலாமான்னு பாக்குறேன். ஆனா ஒண்ணும் இன்னைக்கு போற மாதிரி இல்ல, கோயிலுக்கு போறோம். சரி, அதனால சிம்பிளா எப்பவும் போலவே கிளம்பிக்குவோம். ரொம்ப ஆடம்பரமெல்லாம் போட வேண்டாம், அதனால வந்து போதும். சரியா? ரைட்டு, இப்படிதான் நான் கிளம்புவேன். இப்ப என்ன நெத்தியில வந்து இங்க இது வைக்கலையா, வேற ரொம்ப எந்த மேக்கப்புமே போடல, மஸ்காரா விஸ்காரா ஒன்னையும் காணோம். எல்லாத்தையும் போட்டுட்டு இப்படிதான் அவசரத்தை தூக்கி எங்கேயாவது போட்டுருந்தா. கண்ணாடி அன்னைக்கு எங்கேயும் வச்சேன், கண்ணாடி எங்கேயும் வச்சுட்டு தேடுதேன்னு தேவை, எதுக்குள்ள போட்டேனே தெரியல கண்ணாடிய. சரியா? இப்ப கிளம்பிட்டு தலையெல்லாம் சீவிட்டு நான் வண்டியில ஏறுறப்போ உங்களுக்கு வந்து காட்டுறேன், பாத்துக்கோங்க. இதுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாலாம் எடுத்து போடுறதுக்கு டைம் இல்லை. இதுதான் வந்து ஐயோ என்னடா இந்த பாடி, இருங்க இழுத்து பிடிச்சி ஊக்க ஊக்கத்தை சொல்லுவோம். சரியா? இந்தாங்க ஜாக்கெட் நல்லா இருக்கா? இந்த ஜாக்கெட் தான் எங்க டைலர் தச்சது. இதுதான் 1000 ரூபா. இந்த கை டிசைன் வச்சு தச்சிருக்காரு. ஜாக்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்படியே கிளம்புறேன். சரியா? ஒரு மைண்ட்ல இருக்கேன். சரி, கோயிலுக்கு போயிட்டு வெளியே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வீடியோலாம் எடுத்து உங்களுக்காக போடுறேன். இது கூட உங்களுக்காக தான் இப்ப நான் அந்த இது சேர்த்தேன். நீ ரெண்டையும் சேர்க்கணும். ஓகே, பாய். திரும்பி கார்ல போகும்போது நிறைய வீடியோ சந்திக்கிறேன், நிறைய விளாக் போடுறேன். Bye bye bye, see you. ஏன்னா இந்த நகையெல்லாம் எங்கேயாவது அவசரத்துல போட்டுருவேன், போச்சு அப்புறம் மறந்துடுவேன். சரியா? அதனால பாய் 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 பாய்.